உங்க அப்பாக்கு சம்பளம் போட்டு கொடுக்க தானே போறோம். அது தவிர கடையில இருந்து மூட்டை மூட்டையா மளிகை சாமான் வேற எடுத்துட்டு போறாரு. அதெல்லாம் போதாது அவருக்கு? இதெல்லாம் பத்தாதுன்னு கல்லால இருந்து வேற பணம் எடுக்கணுமா அவரு? அப்பா ஏன் அதை எடுக்க போறாரு? நடிக்காதடி. உங்க அப்பாவை எனக்கு கொஞ்ச நாளா தான் தெரியும். எனக்கே அவரை பத்தி இவ்வளவு தெரியுதுன்னா அவரோட பொண்ணு நீ, உனக்கு அவரை பத்தி தெரியாதா? இல்ல மாமா, அவரு சத்தியமா பணத்தை எடுத்திருக்க மாட்டாரு. உங்க அப்பாவால எங்க மாமா தேவையில்லாம திட்டு வாங்கினாரு. இப்ப கூட உனக்கு உண்மையை சொல்லணும்னு தோணல. அம்மா என்னம்மா இது? அப்பா கல்லால இருந்து பணத்தை வேற எடுத்திருக்காருமா. பணத்தை எடுத்தாரா? 1100 ரூபாய் எடுத்திருக்காரு. இவ்ளோ பணம் எடுத்திருக்காரு, என்கிட்ட கொடுக்கவே இல்லை அவரு. அம்மா உனக்கு இப்ப அதான் பிரச்சனையா? எடுத்தவரு சும்மா எடுக்கல, என் புருஷன் கண்ணுல படுற மாதிரி எடுத்திருக்காரு. இனிமேல் அவகிட்ட பணம் எல்லாம் எடுக்க வேணாம்னு சொல்லிடுமா. என்ன இனிமேல் மாட்டிக்காம எப்படி திருடலான்னு குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? நானே நீங்க என் அப்பா மேல பழி போட்டுட்டீங்கன்னு மனசு வருத்தப்பட்டு எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேங்க. விடிஞ்சதும் முதல் வேலையா எங்க அப்பா அம்மா கிட்ட உன்னை பத்தி நான் எல்லா உண்மையும் சொல்ல போறேன். உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறேன். நான் வீட்டை விட்டு போறேன் அத்தை, இனிமே வரவே மாட்டேன். உங்க பையன் நான் கர்ப்பமா இருக்கேன்னு பொய் சொல்லிட்டேன்னு சொல்றாரு அத்தை. நானும் எங்க வீட்டு ஆளுங்களும் சேர்ந்து நாடகம் போடுறோமா உங்க பையன் சொல்றாரு. என்கிட்ட பேசுறதையே நிப்பாட்டிட்டாரு. என்னப்பா நீ இவ்வளவு நடந்திருக்கு, இதெல்லாம் ஏன் முன்னாடி என்கிட்ட சொல்லல? இப்போ அந்த 1100 ரூபாய் பணத்தை நானும் எங்க அப்பாவும் சேர்ந்து திருடிட்டோம்னு சொல்றாரு மாமா. டேய் சரவணா, பாவம் அந்த அப்பாவி பிள்ளைய போட்டு ஏன்டா இப்படி பாடுபடுத்திட்டு இருக்க நீ? எங்க இருந்துடா வந்துச்சு உனக்கு இந்த சந்தேகப்படுற புத்தி? அவ அவங்க வீட்டுக்கு போறதா இருந்தா போட்டும்பா, அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சரவணா. தயவு செய்து நீயும் எங்களுக்கு வேதனையை கொடுக்காத சரவணா. பேகை வாங்க அவகிட்ட இருந்து. இனிமேல் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு மயில் கிட்ட சொல்லு.